பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை ஒன்றிய பாஜக அரசு அரசியலாக்கி ஆதாயம் தேட முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கும் முயற்சியாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக புத்தொழில் களம் என்ற அமைப்பை கனிமொழி தொடங்கி வைத்தார். அதன் வெற்றியாளர்களுக்கு முதல் கட்டமாக 2 லட்சம் ரூபாய் நிதி வழங்கும் நிகழ்வு தூத்துக்குடியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, ஒன்றிய பாஜக அரசு பயங்கரவாத தாக்குதலை திசை திருப்ப முயற்சிப்பதாகவும் இந்த தாக்குதலை அரசியலாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறிய கனிமொழி, இதனை அரசியலாக்கி ஆதாயம் தேடுவது நாட்டின் பாதுகாப்பை சீர்குலைக்கும் என்றும் திட்டவட்டமாக கூறினார்.
மிக பெரிய சோகமான நிகழ்வு அது. ஆனால் அதை அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் இதை ஒரு வேறு திசைக்கு திருப்பக்கூடிய ஒரு அபாயத்தில் இந்த சூழலை கொண்டு போய் அவர்கள் தள்ளி கொண்டிருக்கிறார்கள்.